என்றாவது kasi ananthan தமிழீழத்தை காட்டிக் கொடுப்பான், பிரபாகரனுக்கு துரோகம் செய்வான் என்று உங்களால் எண்ணி பார்க்க முடிகிறதா? நான் கேட்கிறேன். kasi ananthan இலங்கையில் கொழும்பு விமான நிலையத்தில் இறங்கிய உடனேயே சுட்டுக் கொல்லப்படுவான். உங்களுக்கு தெரியுமா? தாயகத்தை இழந்த பின்பு விடுதலைக்காக போராட முடியாது. இதையெல்லாம் சொன்னால் இந்து வரியா? நான் கேட்கிறேன். என்று இந்தியாவில் வாழ்கிற இலங்கை தமிழனில் ஒரே ஒரு இலங்கை தமிழனுடைய கடவுச்சீட்டு தான் பறித்து வைக்கப்பட்டிருக்கிறது அரசால். அது காசியானந்தனுடைய கடவுச்சீட்டு. உங்களுக்கு தெரியுமா? இந்த ஃபேஸ்புக் என்று சொல்லுகிற முகநூலுக்குள் போனால் என்னை என்னை வைத்து ஆய்வு செய்கிறார்கள், என்னுடைய தூய்மையை கேள்விக்குறியாக்குகிறார்கள். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிறவர்கள் அனைவரிலும் நான் ஒருவன் தான் தமிழ் ஈழத்தின் ஒரு ஒரு ஒருவனாக இங்கே நான் நிற்கிறேன். நீண்ட நெடுங்காலமாக உங்களுடைய போராட்ட மேடைகள் அனைத்திலும் தமிழீழத்தைச் சேர்ந்த ஒருவன் பங்கு பெறுகிறான் என்றால் அநேகமாக அது நானாகத்தான் இருக்கும் என்று கருதுகிறேன். சந்தானத்தின் வளைந்த கோடுகளிலும் நிமிர்வு இருக்கும், சந்தானம் வரைந்த தண்ணீரிலும் நெருப்பு இருக்கும் என்று அவரது ஓவியத்தை பற்றி நான் சொன்னேன். அதுதான் சந்தானம். சந்தானம் அவனுடைய கோட்டிலும் சரி நிறத்திலும் சரி ஒரு போராளியாக வாழ்ந்த ஓவியன். இந்த நேரத்தில் அந்த அந்த ஈடிணையற்ற ஓவியன் என்னுடைய நண்பன். அவனை நினைத்து பார்க்கிற இந்த நேரத்தில் எனக்கு ஒரு கவலை ஏற்படுகிறது. என் மீது அது முதலில் வெளிநாட்டிலிருந்து தோன்றியதா எங்கு தோன்றியதா எனக்கு தெரியவில்லை. இரண்டு குற்றச்சாட்டுக்கள் வைக்கப்பட்டன. ஒன்று, நான் அர்ஜுன் சம்பத் அவர்களுடைய ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டேன். அது இந்து மக்கள் முன்னணி கூட்டம். அதில் எப்படி ஈழக்கவிஞர் kasi ananthan கலந்து கொள்ளலாம் என்பது ஒன்று. நான் ஒன்றை சொல்லுகிறேன், தமிழீழ விடுதலை அது குறித்த கூட்டமோ நிகழ்வோ எது நடந்தாலும் கடந்த காலங்களில் அங்கெல்லாம் ஓடிப்போய் எங்களுடைய போராட்டத்தை பற்றி பேசுகிற அந்த செய்திக்காக அவர்களோடு கூடவே இணைந்து கலந்து கொண்டு அந்த போருக்கு மேலும் எழுச்சி ஊட்டுகிற ஒரு ஒரு பெரிய பொறுப்பைத்தான் நான் ஏற்று வந்திருக்கிறேன் கடந்த காலங்களில் தமிழ்நாட்டில். அர்ஜுன் சம்பத்தோடு கூட இருந்த அவருடைய செயலாளர் ஈழத்துக்கு சென்று சிங்கள படைவெறியர்களால் இடித்து வீழ்த்தப்பட்ட இந்து கோயில்கள், சைவ கோயில்களின் படங்களை எடுத்து வந்து வள்ளுவர் கோட்டத்தின் முன்னால் வரிசையாக வைத்து அந்த தமிழர்களுக்காக, இடிக்கப்பட்ட கோயில்களை சேர்ந்தவர்களுக்காக, அந்த மக்களுக்காக ஒரு நாள் உண்ணா நோன்பை அர்ஜுன் சம்பத் நடத்துகிறார் வள்ளுவர் கோட்டத்தில். நானும் அழைக்கப்பட்டேன். நான் இன்றைக்கும் என் தலைவர் என்று அல்ல, என் தந்தை என் தந்தை என்று கருதுகிற பழ நெடுமாறன் அவர்களும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டார்கள்.
இன்று ஒரு வாரமாக நீங்கள் இந்த ஃபேஸ்புக் என்று சொல்லுகிற முகநூலுக்குள் போனால் என்னை என்னை வைத்து ஆய்வு செய்கிறார்கள், என்னுடைய தூய்மையை கேள்விக்குறியாக்குகிறார்கள். வெறி பிடித்து தமிழீழ விடுதலைக்காக அறுபத்தஞ்சு ஆண்டுகள் போராடிய என்னை கேள்விக்குரியவனாக்குகிறார்கள். துக்கமாக இருக்கிறது, துயக துயரமாக இருக்கிறது. நான் வெளி வழியாக சொல்லிக் கொள்வேன் உங்களுக்கு, இன்று இந்தியாவில் வாழ்கிற இலங்கை தமிழனில் ஒரே ஒரு இலங்கை தமிழனுடைய கடவுச்சீட்டு தான் பறித்து வைக்கப்பட்டிருக்கிறது அரசால். அது காசியானந்தனுடைய கடவுச்சீட்டு. உங்களுக்கு தெரியுமா? ஈழத்தில் வாழ்கிற தமிழர்களுக்கு தெரியும், இங்கு இருப்பார்கள். இன்றைக்கும் இங்கே இருக்கிறவர்கள் யார் போனாலும் இலங்கைக்கு போய்விட்டு திரும்பலாம். kasi ananthan இலங்கையில் கொழும்பு விமான நிலையத்தில் இறங்கிய உடனேயே சுட்டுக் கொல்லப்படுவான். உங்களுக்கு தெரியுமா? யாரை கேள்விக்குறியாக்குகிறீர்கள்? எனக்கு துயரமாக இருக்கிறது. என் நண்பன் சந்தானம் இருந்தால் துடிப்பான், அவன் இல்லை. என்னுடைய தூய்மையை ஏன் சந்தேகிக்கிறீர்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. தமிழ்நாட்டில் உள்ள உங்களுக்கு ஈழத்தில் வாழும் எங்களை விட தமிழீழ விடுதலை போரை பற்றி கூடுதலாக தெரியும். ஆனால் டெல்லியில் இருக்கிறவனுக்கு தெரியுமா? வடக்கில் இருக்கிறவனிடம் போய் சொன்னீர்களா? வடக்கில் இதுவரை மூன்றே மூன்று பேரை அசைத்திருக்கிறோம் நமது வரலாற்றில். அந்த மூன்று பேரும் தலைவர் வைகோ அவர்களால் அசைக்கப்பட்டவர்கள். மறந்து விடாதீர்கள். ஜஸ்வந்த் சிங்கா ஒரு பிஜேபிக்காரர், என்னிடம் பழ நெடுமாறன் அவர்களே சொன்னார். அவர் இன்று சொல்கிறார் தமிழீழம் விடுதலை பெற வேண்டும் என்று சொல்கிறார். வைகோ செய்த பணி. அதே போன்றுதான் உங்களுக்கு தெரியும், பஸ்வான் தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைவன். அவன் மே பதினேழு உண்ணா நோன்பில் மெரினா கடற்கரையில் வைகோவுக்கு எனக்கும் நடுவில் உட்கார்ந்திருந்தான். அவன் சொன்னான், அந்த தலைவன், Referendum for Eelam is the only solution for Eelam Tamils. ஈழத் தமிழர்களின் விடுதலைக்காக வாக்கெடுப்பு அதொன்றுதான் தீர்வு என்று சொன்னான் பஸ்வான். வைகோ செய்த பணி. அதே போன்றுதான் ஜெகத்மாலினி அவர்கள், அவர் வடதிசையைச் சேர்ந்த மிகப்பெரிய வழக்கறிஞர், தமிழீழம் விடுதலை பெற வேண்டும் என்ற கருத்து கொண்டிருக்கிறார். வைகோ செய்த பணி. இதை தவிர வடதிசையில் என்ன செய்தீர்கள்? நான் கேட்கிறேன். நாங்கள் வடதிசையை நோக்கி நகர்கிறோம். எங்களுடைய பணி அங்கு தொடர வேண்டும் என்று நினைக்கிறோம். அந்த பணியில் ஈடுபடுகிற எங்களை எங்களை தயவு செய்து சந்தேகிக்காதீர்கள், சந்தேகிக்காதீர்கள். உங்களுக்கு அந்த ஐயம் வேண்டியதில்லை. என்றாவது kasi ananthan தமிழீழத்தை காட்டிக் கொடுப்பான், பிரபாகரனுக்கு துரோகம் செய்வான் என்று உங்களால் எண்ணி பார்க்க முடிகிறதா? நான் கேட்கிறேன். எவ்வளவு துன்பமாக இருக்கிறது, எவ்வளவு இழிவாக கொச்சைப்படுத்துகிறீர்கள். நான் என்ன பேசினேன் இந்து சமயத்தை பற்றி? டெல்லியை பார்த்து பேசுகிற பொழுது உளவாளர்களிடமிருந்து செய்தி போக வேண்டும் என்பதற்காக சொன்னேன், வெளி வழியாக சொன்னேன். உங்களுடைய ஒரு மசூதி ராமர் கோயில் ஆக்கி விட்டான் முஸ்லீம் என்று சொல்லி, அதை அந்த ஒரு கோயிலுக்காக, அது முஸ்லீம் கோயிலாக மாறியதற்காக எந்த பெரிய போராட்டம் நடத்துகிறீர்கள்? எங்களுடைய மண்ணில் இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு இந்து கோயில்களை சிங்களவன் குண்டு வீசி அளித்தான். நீங்கள் என்ன செய்தீர்கள்? இந்து சமயம் பற்றி பேசுகிற நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று கேட்டேன். இது இந்து மதவெறியா? வடநாட்டில் ஒரு பாஞ்சாலி, ஒரு இந்து பெண் அவளுடைய ஆடையை களைந்ததற்காக ஒரு பெரிய பாரத போரையை நடத்தினீர்கள். கிருஷ்ணனை பகவான் என்றீர்கள், தர்மனின் அர்ஜுனனின் பக்கம் நின்றீர்கள், துரியோதனனின் பக்கம் நிற்கவில்லை. இலங்கையில் ஒரு பாஞ்சாலியா பத்தாயிரம் இந்து பாஞ்சாலிகள் ஆடை களையப்பட்டு கற்பழிக்கப்பட்டு நிற்கிறார்களே, பார்த்தீர்களா என்று டெல்லியை பார்த்து கேட்டோம். தவறா? நான் செய்தது தவறா? இப்படி பேசுவது இந்து மத வெறியா? நான் கேட்கிறேன். இன்னொரு கட்டத்தில் நான் சொன்னேன், சிங்கள பௌத்தன், அப்பொழுதுதான் இந்த பிரச்சனையை வந்தது, அவன் இந்துக்கள் என்று தனியாக குறிபார்த்து செய்கிறான். இஸ்லாமியர்கள் அப்படி சொல்ல வரும்பொழுது விளக்குவதற்காக சொன்னேன், இஸ்லாமியர்கள் அவர்கள் அதற்கு அதற்கு முன்பு பாதுகாப்பாக கூட சொன்னேன். இலங்கையில் இலங்கையில் தந்தை செல்வா காலத்திலும் சரி, பிரபாகரன் காலத்திலும் சரி, இன்றும் சரி, இனியும் சரி, நாங்கள் அங்கு வாழும் முஸ்லிம்களுக்காகவும் சேர்த்துத்தான் போராடுவோம். ஆனால் இன்று வரை தந்தை செல்வா காலத்திலும் சரி, பிரபாகரன் காலத்திலும் சரி, இன்றும் சரி, இஸ்லாமியர்கள் எங்கள் போரில் பெரிய அளவு பங்கெடுக்கவில்லை. இருந்தாலும் அவர்களுக்காகவும் சேர்த்துத்தான் போராடுவோம். எந்த பேட்டியையும் எந்த கூட்ட அறிக்கையையும் படித்துப்பார், நான் என்ன பேசினேன் என்பது தெரிய வரும். தாயகத்தை இழந்த பின்பு விடுதலைக்காக போராட முடியாது. இதையெல்லாம் சொன்னால் இந்து வரியா? நான் கேட்கிறேன். நான் இப்படி பேசக்கூடாதா? நான் பேசுவது தப்பா? நான் அன்போடு பாசத்தோடு தலைவர்களையும் கேட்கிறேன், மக்களையும் கேட்கிறேன். என்றைக்கும் என்னை சந்தேகப்படாதீர்கள், என் மீது களங்கம் கற்பிக்காதீர்கள்.